எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக வருமான வரித்துறையினுடைய சோதனைகள் இப்ப இதற்கு முன்பு பார்த்திருப்பீங்க. G square, Anna Nagar M L A Sabareesan தொடர்புடைய இடங்கள்ல வருமான வரி சோதனை. அதற்கு பிறகு சபரீசனுக்கு நெருக்கமாக இருக்கிற மார்டின் மருமகன் மார்டின் இந்த லாட்ரி, கள்ள லாட்ரி, போலி லாட்ரி அடித்து மக்களை சுரண்டுகிறவர்கள், அவங்களத ரைடு பண்ணாங்க. இப்ப கடந்த இந்த நான்கைந்து நாட்களாக ஆஹ் அமைச்சர் செந்தில் பாலாஜி சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ரைடு நடந்துட்டு இருக்கு. இதுல ஒரு வினோதமான விஷயம் என்னன்னா, அந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். யாரா இருந்தாலும் வாங்க, உட்காருங்க, சோதிச்சுக்கோங்க, எங்கள்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர்கள் சோதனை நடத்த அனுமதிச்சிருக்கணும். இது என்ன, இவர்கள் தவறான அணுகுமுறையில அந்த வருமான வரித்துறை அதிகாரிகளை தாக்க முற்படுறாங்க, வீட்டை விட்டு வெளியில விரட்டி அடிக்கிறாங்க. அது திருப்பி காவல்துறை. ஆனா அதுல ஒரு வினோதமான விஷயம், தமிழ்நாட்டுல இன்டெலிஜென்ஸ் இருக்கு. பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேர் ஒரு இடத்துல கூடுனாலே உளவுத்துறை மூலமாக மாவட்ட எஸ்பிக்கு உடனே இந்த இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது அல்லது நடப்பதற்குரிய வாய்ப்புகள் இருக்குதுன்னு போகும். அது ஏடிஜிபி இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் போகும். ஆனா காலையில இப்படி ரைடு நடக்குதுங்கிறது எல்லா தொலைக்காட்சிகளையும் ஆறரை ஏழு மணிக்கெல்லாம் பிரேக்கிங் நியூஸ் வந்துருச்சு. ஆனா எட்டரை ஒன்பது மணிக்கு அந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி சொல்றாரு, அவங்க எங்கள்கிட்ட பாதுகாப்பு கேட்கல என்று. பத்து பேர் கூட்டம் கூடுனாலே அங்க இருக்கிற போலீஸ்காரங்க வந்து ஏப்பா கூட்டமா நிக்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்கணும், கேட்பாங்க. அதுதான் காவல்துறையினுடைய நடைமுறை. ஆனா இவருக்கு வந்து அழைப்பு யாரும் விடல, யாரும் எங்களை வந்து அழைக்கல, பாதுகாப்பு கேட்கல என்று சொல்வது என்பது ரொம்ப ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு, பொறுப்பற்ற விஷயமாக இருக்குது. இந்த அரசாங்கம் காவல்துறை அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதற்கு அதுவே சாட்சியாக இருக்கிறது. அடுத்து அந்த வருமான வரித்துறையினர் மீதே காவல்துறை வழக்கு பதிவு செய்கிறாங்க. ஆஹ் அவர்கள் ஏதோ அந்த வீட்டுக்குள்ள பூந்து அடிச்சுட்டாங்க, காயம் ஏற்படுத்தி விட்டார்கள் என்று. அதற்கு பிறகு மத்திய உள்துறை மூலமாக கடுமையான நடவடிக்கைகள் என்று வருகிற பொழுது இப்ப அந்த சம்பவத்துக்கு தொடர்புடையவர்களாக சில பேரை கைது செய்திருக்கிறாங்க. வருமான வரித்துறையினர் மீது நாங்கள் எந்த வழக்குகளும் பதியவில்லை என்கிற அந்த விளக்கத்தை சொல்லி இருக்கிறாங்க. நிச்சயமா செந்தில் பாலாஜி என்பவர் இந்த வருமான வரித்துறை சோதனையில என்ன அந்த முடிவுகள்ங்கிறது அந்த வருமான வரித்துறையினர் அறிவிக்கட்டும், நம்ம அதற்கு பிறகு பேசுவோம். ஆனா இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, அவர்னாலதான் அந்த வருமான வரித்துறை சோதனை நடந்தது என்று. இப்ப சென்னையில கிரிக்கெட்ல சிஎஸ்கே ஜெயிச்சதுன்னா அதுக்கும் ஆஹ் அவங்கதான் பாஜக, அதுல இருக்கிற காரியகர்த்தா இவங்கதான் வந்து காரணம். அப்ப இன்னிய நாட்டுல மழை பெய்யறதுக்கு பிஜேபி தான் காரணம், வெயில் அடிச்சதுக்கும் பிஜேபி தான் காரணம். இப்ப அக்னி முடிஞ்சு, அக்னி வெயில், கத்திரி வெயில் முடிஞ்சிருச்சு, அதுக்கு பிஜேபி தான் வந்து காரணம். இது எல்லாத்துக்கும் நாட்டுல நடக்கிற அவ்வளவு விஷயத்துக்கும் பிஜேபி தான் காரணம் என்கிற வகையில தத்து புத்துன்னு அண்ணாமலை பேசுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மல்யுத்த வீராங்கனைகள்லாம் வந்து பாஜக சம்பந்தப்பட்ட பாஜகவில் இருக்கிற ஒரு எம்பி, அவர் மீது சில அந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் வருது. அதுக்கு பதில் சொல்ல சொன்னா, அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொன்னா, அவர் ஒன்னும் இது தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை இல்லை, டெல்லியில் இருக்கிறவங்க பார்த்துட்டு போறாங்க. இந்த அதிக பிரசங்கி பேசுறதே வைரமுத்து மேல திமுக நடவடிக்கை எடுத்துதான். இதுதான் இவன் அந்த ஆள் ஐஏஎஸ் படிச்சிருக்கான், மறந்துடாதீங்க. ஏன்னா ஐபிஎஸ், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவரது ஒரு வழக்குல நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுக்கல. இல்ல வைரமுத்து மீது நடவடிக்கை எடுக்கணும், நீ ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் தானே, சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்து அவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கலாம். ஆனா அதுல நடவடிக்கை எடுக்கல. அதனால டெல்லியில இந்த மல்யுத்த வீராங்கனைகள் அவர்கள் மீது அவர்கள் அந்த போராட்டத்தை நீ கொச்சைப்படுத்த கூடாது. அது மிக ஒரு கேவலமான செயலாக இருக்கு. இப்ப இந்த பாஜக பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் நாங்க தான் நாங்க தாங்கிறதுல தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம். இப்ப நம்ம வந்து திமுக அவன் கொள்ளையடிக்கிறான், ரைடு நடக்குது, இவன் தத்து புத்துன்னு தப்பு தப்பு தவறுமா பேசுறான், அது அவன் என்னத்தையோ பேசிட்டு போறான், மக்கள் முடிவு செய்துப்பாங்க. இப்ப நமக்கு இதுல எங்க பிரச்சனை என்றால், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் பாரதிய ஜனதா கட்சி திமுக என்கிற அளவுல கட்டமைப்பதற்கு ரெண்டு பேரும் திமுகவும் பாஜகவும் முயற்சி செய்யறாங்க. இப்ப அண்ணா திமுகவுடைய பலம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல ஆகட்டும், அம்மா காலத்துல ஆகட்டும், மூன்று தான் அவருடைய பலம். ஒன்று, அதிமுகவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து அந்த எம்ஜிஆர் ரசிகர்களாக எம்ஜிஆர் மன்றத்திலிருந்து வந்த எம்ஜிஆர் தொண்டர்கள், திராவிட உணர்வாளர்கள், இது ஒன்று. அடுத்து திமுகவை ஆட்சிக்கு வர விடக்கூடாது, திமுகவை விட அதிமுக சிறந்த கட்சி, நான் திமுக எதிர்ப்பாளன், அதனால நான் அதிமுகவுக்கு வாக்களிக்கிறேன். இது ஒரு சதவீதம் நமக்கு பெரிய அளவுல இருக்கும்.
இன்னொரு சதவீதம் நான் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறேன், அந்த பாரதிய ஜனதா கட்சி வளரக்கூடாது தமிழ்நாட்டுல, ஆனா எனக்கு திமுகவும் பிடிக்காது, அதனால நான் அண்ணா திமுகவுக்கு வாக்களிக்கிறேன். அப்ப இந்த மூணையும் கூட்டினீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு மேல நாற்பத்தைந்து சதவீதம் வரைக்கும் வாக்கு வங்கி அண்ணா திமுகவுடைய வாக்கு வங்கி அதிகமாக வரும். ஆனா இந்த களம் திமுகவும் பாஜகவும் என்று அமைகிற பொழுது இவர்கள் திமுக எதிர்ப்பாளர்களது வாக்குகளை பாஜகவுக்கும் பாஜக எதிர்ப்பாளர்களது வாக்குகளை திமுகவுக்கும் பெற முயற்சிக்கிறாங்க. அதுல சேதாரம் ஏற்படுகிற பொழுது அண்ணா திமுக அதனுடைய வாக்கு வங்கி பாதிக்கப்படும். பத்தாவதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவரை ஒருத்தரை தவிர எல்லாரையும் கட்சி விட்டு நீக்கிட்டு இருக்காரு. யாராக இருந்தாலும் அவருக்கு தெரிஞ்ச கை வந்த கலை கட்சி விட்டு நீக்கிறது, இவ்வளவுதான். சோ அது ஒரு பக்கம் கட்சியை பிளவுபடுத்தி கட்சியினுடைய வாக்கு வங்கியை சரித்து கொண்டிருக்கிறார். அப்ப அதனால ஏற்படும். அப்ப இந்த மூன்று விஷயங்களிலையுமே அஞ்சஞ்சு சதவீதம் அதிமுக உள்ள ஏற்பட்டிருக்கிற பிளவுகள் ஒரு அஞ்சு பர்சன்ட், திமுக எதிர்ப்பு வாக்குகள் பாஜகவுக்கு போனா அது ஒரு அஞ்சு பர்சன்ட், பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுகவுக்கு போனா அதுல ஒரு அஞ்சு பர்சன்ட். அப்ப நம்ம நாற்பது நாற்பத்தஞ்சுங்கிறது இப்ப இன்றைய தேதியில இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு கீழே அதிமுக வாக்கு வங்கியாக இருக்கு. அப்ப இதை நாம் எப்படி இதுல வந்து நமக்கு இந்த இயக்கம் அதிமுக வலிமை பெற வேண்டும் என்றால் பாஜகவையும் நாம் எதிர்க்க வேண்டும், திமுகவையும் நம்ம எதிர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் சொன்ன இந்த நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கி நமக்கு கிடைக்கும். இது இதை நாம் எப்படி உருவாக்குவது, வழிநடத்துவது, ஒன்றுபடுத்துவது, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலையும் வென்றெடுப்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுகிற கட்சியாக அதிமுகவை எப்படி நாம் உருவாக்குவது? எல்லாரும் ஒன்றிணைறதுங்கிறதுல பிரச்சனையே கிடையாது. இவங்களுக்குள்ள போட்டி யார் தலைமையில ஒன்றிணையறது அப்படிங்கிறதுதான். எடப்பாடி தலைமையை ஏத்துக்கிறோம்னு சொல்லுங்க, அந்த சரி இருப்பான். எல்லாரும் சசிகலா தலைமை ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க, அந்த மாதிரி சரின்ற.
அ.
எல்லா எல்லாரும் ஓபிஎஸ் தலைமை ஏத்துக்கிறேன்னு சொல்லுங்க, எல்லாம் சரின்னுவாங்க.
ஆ.
அடிப்படை தொண்டர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்படட்டும். அப்படி யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் தலைமையில எல்லோரும் பயணிப்போம் அப்படின்னு ஒரு தேர்தலை நடத்தினா பிரச்சனையே கிடையாது.
கட்டாயம். சிறப்பு. ஆ. கட்டாயம்.
தினகரன் பாஜகவை எதிர்த்து நிற்பார்னு தினகரனை ஆதரிச்சீங்க. ஆனா அந்த தினகரன் இன்னைக்கு பாஜகவுக்கு ஒரு எடப்பாடியை போல பன்னீரை போல அவரு அடிமையாகத்தான் இருக்கிறாரு.
ஆமா.
அப்ப அந்த சிறுபான்மையினர் மக்கள் இன்னும் ஆஹ் தினகரனை நம்பி ஏமாற தயாரா இல்லை.
வெளிப்பட்டு இன்னும் இல்ல.
அதிமுக இருக்கிறோம், ஆனா பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்கணும். இதுதான் சிறுபான்மையினருக்கு நிலையா இருக்கு.
கட்டாயம்.
இவங்க தலைமைக்கு போட்டி போடுறதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? அதிமுக தலைமையா இருந்தா பிஜேபி இவங்களை அரவணைச்சுக்கும்.
ஆ.
அப்ப இவங்க மேல ரைடு நடாது வராது, வருமானத்துறை வரித்துறை வராது, சிபிஐ வராது, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வராது, எந்த பிரச்சனையும் இருக்காது.
சார், தன்னை த- தன்னை அதனால நம்ம நீங்க
என்னன்னா திமுகவை எதிர்க்கணும், பாஜகவை எதிர்க்கணும், இதுதான் நம்முடைய நிலைப்பாடு.
கட்டா கட்டாயம் நிச்சயம் அதான்.
ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்கணும். அதனுடைய தலைமை யாருங்கிறத தொண்டர்கள் கூடி முடிவெடுக்கணும். ஆனா அப்படி தலைமையா வர்றவன் அதிமுக தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதை செய்பவர்களாக இருக்கணும்.
கட்டாயம்.
பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்டு செய்யறவர்களா இருக்கக்கூடாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பிக்கிற பொழுதே தீர்வு சொல்லியிருக்காரு, அடிப்படை தொண்டர்கள் தான் அடுத்த தலைமை யாருன்னு முடிவு செய்யணும்னு. அப்ப எலெக்ஷன் நடத்தினால யாரெல்லாம் போட்டி போடுறீங்கன்னு எல்லாரும் போட்டி போடுங்க என்று விட்டால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த அவங்க அவங்க பலம் தெரிஞ்சிடும், தலைமை யாருங்கிற முடிவுக்கு வந்துடும்.
ஆமா.
அதுக்கு மூணு பேருமே ஒத்துக்க மாட்டாங்க. மூணு பேருமே எங்க தலைமையில ஒத்துக்கிட்டு எல்லாரும் வந்து சேருங்க.
அதுதான்.
அண்ணாமலை குழந்தைகளை எல்லாம் த்ரீ லாங்குவேஜஸ் இருக்கிற, அதாவது ஹிந்தி, தமிழ், ஆங்கிலம் இருக்கிற பள்ளிக்கூடத்துலதான் படிக்க வைக்கிறேன்.
ம். ம். ம்.
இன்னும் அஞ்சு லாங்குவேஜ் இருக்கிற ஸ்கூல் இருக்குதான்னு தேடிட்டு இருக்கிறேன். ஏன்னா சயின்ஸ் வேண்டாம், மேத்ஸ் வேண்டாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேண்டாம், பிசிக்ஸ் வேண்டாம், கெமிஸ்ட்ரி வேண்டாம், ஒரு அஞ்சாறு லாங்குவேஜ் மட்டும் இருந்தா போதும்ல தேடிட்டு இருக்காரு.
ம், ம். ம்.
அதிமுகவை யார் தாங்கி பிடிக்கிறதுங்கிறது இல்ல, யார் பாஜக காலில் விழுகிறது, இதுலதான் போட்டி.
அது ஆமா சார். இல்ல சார்.
அதிமுக தொண்டன் சொன்னா நான் செஞ்சேன்னா அவன் என் கட்சிக்கு தலைவரா இருக்கலாம்.
ஆ.
இன்னொரு கட்சியினுடைய தலைவர் சொன்னார் நான் செய்தேன் அப்படின்னா அந்த என் கட்சிக்கு தலைவரா இருக்க முடியாது.
ஆ. ஆ.
எம்எல்ஏக்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர், பொறுப்பாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள்னு தலைக்கு எவ்வளவுன்னு ரேட்டை வச்சு பூரா வாங்கிடுறாங்களே.
ம்.
நம்ம பார்ப்போம், நம்ம ஒருங்கிணைப்போம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.